என்னங்க விஜய் சேதுபதி மேல மிகப்பெரிய கடுப்புல இருப்பீங்க போல. ஏன்னா இந்த ஆளு ஹோஸ்ட் பண்ண லட்சணம் அப்படி.
இந்தாங்க புடிங்க, என்னுடைய ஒரு கிலோ கண்ணீரை புடிங்க.
சனிக்கிழமை சான்றா போட்டு பொழந்து கட்டிடுவாரு. ஒரு வாரமா இந்த அம்மா பண்ண டிராமாக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கும், லெப்ட் அண்ட் ரைட் வாங்க போறாரு அப்படின்னு பார்த்தா வழக்கமா கூஜா தூக்குற வேலையை தான் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்திருக்காரு.
நான் முதல்ல பேச விரும்புவது சாண்ட்ரா. என்னம்மா ஆச்சு சாண்ட்ரா?
அது ஏப்ப இந்த சாண்ட்ரா பார்த்தா மட்டும் பொட்டி பாம்பா அடங்கி போறாரு விஜய் சேதுபதி அப்படின்னு பார்த்தா, ஹிஸ்டரி புரட்டி பார்த்தா இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இவர் சனிக்கிழமை நடத்தின ஷோவோட லட்சணம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது இந்த வீடியோல பார்க்க போறோம்.
விஜய் சேதுபதி பேச விட மாட்டேங்கிறான், என் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறான்.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போது வாங்க நிறைய வீடியோக்குள்ள போலாம். ஓகே, ஃபர்ஸ்டா இந்த ஆதரை வந்து பெட்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற குட்டி குட்டி தாடியெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணிட்டு இருந்தாங்க பெட்ரூம்ல உட்காந்துட்டு. அதை பார்த்த உடனே நம்ம கானா வினோத் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு.
வந்து சொன்னா நீங்க அப்படியே பண்றீங்களே.
ஆமா, நான் தான் சொன்னேன்.
என்னன்னா ஆல்ரெடி வந்து இந்த ஆதிரி வந்து சொல்லியிருக்காங்க, பாய்ஸ் எல்லாம் எதுக்கு ஹாலில் உட்காந்துட்டு பெட்ரூம்ல உட்காந்து ட்ரிம் பண்றீங்க, அதெல்லாம் முடியெல்லாம் விழுகும், இது வந்து ரொம்ப மோசமா இருக்கும், அதனால நீங்க யாருமே வந்து உள்ள பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதிரி வந்த புதுசே வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து வெளியே போனதுக்கு அப்புறம் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து உள்ளேயே எல்லாமே பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம வினோத் அவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஏங்க நீங்களே ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருக்கீங்க, இப்போ நீங்களே உட்காந்துட்டு பெட்ரூம்ல வந்துட்டு இப்படி ட்ரிம் பண்ணிருக்கீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு தான் கேட்பாரு. பண்ண வேண்டாம்னு சொல்ல, ஆல்ரெடி நீங்க சொல்லியிருக்கீங்க, மறுபடியும் நீங்களே அந்த விதிமுறைகள் மீறுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு உடனே ஆதிரி வந்து கத்த ஆரம்பிச்சிடும், வினோத் கூட வாக்குவாதம்.
ஆ, நான் அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன்.
ஆமா, அப்படிதான் பண்ணுவா.
இதுல கனி வந்து குறுக்க வந்து பேசுனதுக்கு, ஆமாக்கா நீங்க வந்து எல்லாருமே வந்து அவருக்கு வினோத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கு நல்லா தெரியும், நான் அப்படித்தான் பண்ணுவேன், இங்கதான் நான் ட்ரிம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லா அர்த்தையுமே வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிடுச்சு.
கனி, ப்ளீஸ் கனி, நீங்க இங்கே தான் இருந்தீங்க. ஆனா எனக்குமே நீங்க அவருக்கு தான் சப்போர்ட்.
இது வந்து ஒரு ஹைலைட்டான விஷயமா வந்து சனிக்கிழமை நடந்த ஷோல வந்து இருந்துச்சு. ஆனா இதுக்கு விஜய் சேதுபதி எப்படி முட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு அடுத்ததா வந்து நம்ம நடிப்பு அரக்கி வந்து வழக்கம் போல வெளியே வந்து படுத்துட்டு இருப்பாங்க. அவங்க படுத்துட்டு இருக்கிற இடத்துலதான் வந்து கமருதீனோட ஷூஸ் எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் போய் அவர் எடுத்து வச்சுட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த நம்ம சாண்ட்ரா வந்து கடுப்பாயி வேற பக்கம் போய் படுத்துட்டாங்க, கார்டன் ஏரியாவுக்கு போய். உடனே வினோத் வந்து என்னடா இந்த அம்மா இப்படி அங்கே இங்கேயும் மாறி மாறி படுத்துட்டு இருக்குது, நம்ம போய் சொல்லிட்டு வந்துடலான்ட்டு போய் என்ன சொல்லுவாருன்னா, ஏமா இந்த மாதிரி வெளியே படுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே பிக் பாஸ், திரும்ப திரும்ப நீங்க இங்கேயே வந்து படுத்துட்டு இருக்கீங்க, வாங்க உள்ள வாங்கன்னு சொன்னா, இல்லை எனக்கு உள்ள ஒரே டிஸ்டர்பா இருக்கு, ஒரே சத்தமா இருக்குது, என்னால உள்ள படுக்க முடியாது, அதான் இங்க வந்து படுத்துட்டு இருக்கேங்கிற மாதிரி வினோத் கிட்ட வாக்குவாதம் நடந்துட்டு இருந்துச்சு.
உட்காந்து பேசுனீங்க.
காலையிலேயே பெட்டி வந்தது வினோத். என்ன வினோத் இது?
உடனே அவர் வந்து கேட்பாரு, ஏங்க இல்லைங்க காலையிலேருந்து எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்பதான் வந்து எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நாளைக்கு ஷூட் இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, ஏங்க பொட்டி காலையிலே வந்துச்சுல, நீங்க நைட்டு தான் எடுத்து வைப்பீங்களா, காலையில எல்லாம் முடிச்சிருக்கலாம்லன்னு சொன்னோடனே வினோத் டென்ஷன் ஆயிடுவாரு. ஏங்க காலையிலேருந்து எல்லாருமே சமைச்சிருக்காங்க, க்ளீன் பண்ணியிருக்காங்க, எல்லா வேலைகளும் பார்த்துருக்காங்க, இப்போதான் உங்களுக்கு டைம் இருக்கு, எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னோடனே, ஓ காலையிலேருந்து டைம் இல்லை இப்போதான் டைம் இருக்கா, சமைச்சது என்ன எத்தனை நேரம் சமைச்சாங்க, ஒரு டைம் தானே சமைச்சாங்க, காலையில் மட்டும் தானே சமைச்சாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் அவங்க வந்து பேசிடுவாங்க. உடனே வினோத் அவர்கள் வந்து உள்ளே போய் அவரோட நண்பர்கள்ட்ட போய் சொல்லுவார், இந்த மாதிரி என்னங்க இவங்க வெளியே பார்த்துருக்காங்க, உள்ளே வந்து படுங்கன்னு சொன்னதுக்கு காலையில் எடுத்து வைக்க வேண்டியதானே, ஏன் இப்போ வந்து இப்போ பண்ணி என்னை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்கன்னு சொன்னோடனே கனி வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க.
சமைச்சதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்ச நேரம் வெளியில மெஷின் மாதிரி வேலை பார்க்க முடியாது.
ஏன் காலையிலேருந்து சும்மாவா இருக்கிறோம், சமைச்சிருக்கிறோம், க்ளீன் பண்ணியிருக்கிறோம், இத்தனை வேலையை நாங்கள் பார்த்துருக்குறோம், அதை விட்டு போட்டு இவங்க வந்து எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோமா, அவங்கவுங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கனி வந்து டென்ஷன் ஆகி பேசிடுவாங்க. அப்புறம் எல்லாருமே போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க சாண்ட்ராட்ட போய் பேசுவாங்க. சாண்ட்ராட்ட பேசும்போது, இல்லை என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ள வந்து படுங்க, பிக் பாஸ் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா எல்லாத்திட்டையும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. கத்த ஆரம்பிச்சுட்டு நான் வந்து இப்படியே வந்து என்னை வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எல்லாருமே வந்து என்னை வந்து உள்ள தூங்க விடாம சத்தம் போடுறீங்க, அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் வந்து என்னால் உள்ள இருக்க முடியல, நான் வெளியே தான் படுத்துக்கேன், என்னை ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
எனக்கு சத்தத்துல படுக்க முடியலன்னு நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
ஏங்க
அப்போ உடனே வந்து எல்லாருக்குமே டென்ஷன் ஆயிரும். என்னன்னா, என்னங்க இப்படியே பேசிட்டு இருக்கீங்க, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி தொடர்ந்து ஏதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னோடனே, நான் வந்து உங்களை வந்து பேச சொன்னா நீங்களே தானே வந்து பேசுறீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன வெளியே அனுப்பிச்சுட்ருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சாண்ட்ரா வந்து முடிச்சிருவாங்க.
உங்களை யார்கிட்ட நான் வர சொன்னேனா?
ஏங்க நான் தலை.
இது வழக்கமா இந்த சூனியக்காரி பண்ற வேலை தான். ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதை எப்படியெல்லாம் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஏதாவது ஒரு இஷ்யூ கிரியேட் பண்ணி நம்மளை வந்து மக்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது சாண்ட்ராவோட ஸ்ட்ராட்டஜி. அதையும் வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டாங்க. அதனால மற்ற போட்டியாளர்கள்லாம் வந்து செம்மையா கடுப்பாகி டென்ஷன் ஆகி, என்னடா காலையிலேருந்து இத்தனை வேலை செய்கிறோம், இந்த மாதிரி தூங்கிட்டே தான் இருக்குது, ஆனால் ஏதாவது நம்மளை வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே, அவங்க வந்து வேணும்னே கார்னர் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்களேன்ட்டு அது மிகப்பெரிய ஒரு விவாதமாகவே போயிட்டு இருந்துச்சு. அது முடிகிற மாதிரி இல்லை. சாண்ட்ரானாவே வந்து ஏதாவது ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனாலேயே வந்து எல்லாரும் விலகி போறாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல இவங்ககிட்ட வந்து சேரணும், இவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு புரிய வைக்கணும் முயற்சி பண்றாங்க. ஆனா சாண்ட்ரா எல்லாமே புரிஞ்சிருந்தும் தெரிஞ்சிருந்தும் அவங்க வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜில இருந்து மாறுற மாதிரி இல்லை. அதுலயும் கரெக்டா கனி கேட்பாங்க, ஏங்க சத்தம் இல்லாம சைலண்டா வந்து ஒன்பது மணிக்கே படுத்து தூங்குறதுக்கு பிக் பாஸ்ல யாருங்க சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு பார்க்க போறாங்க, மக்கள் யாருமே பார்க்க மாட்டாங்களே, அதுவும் கூட தெரியாதா இவங்களுக்கு அப்படின்ட்டு பயங்கரமா வந்து கனி அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. அதையே விஜய் சேதுபதி காப்பி அடிச்சு இன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னாரு. அது என்னங்கிறது பின்னாடி சொல்றேன். இனிதாங்க ஆட்டம் சூடு பிடிக்க போகுது. விஜய் சேதுபதி களத்துல இறங்குறாரு,
ஆனா பார்த்துக்கிட்டு நம்மள என்ன முட்டாளா? இல்லை இல்லை.
மக்கள்கிட்ட வந்து பேசுறாரு. என்னங்க வழக்கம் போல எப்பவுமே கத்துறது, இந்த தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துறது, அப்புறம் வீண் பழி போடுறது, இதெல்லாம் வந்து நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, நம்மளும் பார்த்துட்டு இருப்போம். போட்டியாளர்களும் வந்து என்னடா சரி பரவாயில்ல கேம் இருக்காங்களே சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஆனா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போவோமா? நாலு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்போமா இல்லையா? நம்ம விட மாட்டோம், இன்னைக்கு கேட்ட அவன் சொல்லி குதிச்சாரு. அப்போ ஓ சாண்ட்ராக்கு இன்னைக்கு அவ்வளவுதான்டா, சாண்ட்ராவை இந்த மனுஷன் முடிச்சு கட்ட போறான்டா, இன்னைக்கு ஏதாவது நம்ம என்ன சொல்றது மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் விஜய் சேதுபதி இறக்கி போ இறக்க போறான்டா, நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்க போறான்டா அப்படின்னு பார்த்தா எடுத்த உடனே சாண்ட்ராட்ட தான் ஆரம்பிக்கலாம், சாண்ட்ராட்டுன்னு வரலான்னு மனுஷன் முடிவு பண்ணிட்டாரு. நாங்களும் ஆவலா காத்துட்டு இருந்தோம். மனுஷன் எப்படி தெரியுமா பேசுறாரு சாண்ட்ராட்ட, என்னம்மா என்ன தங்கம், என்னாச்சு, என்ன நடந்தது, ஒவ்வொன்னா சொல்லுங்க அப்படின்ட்டு இந்த குழந்தைகிட்ட பேசுற மாதிரி மனுஷன் பேசிட்டு இருக்கான்.
நான் முதல்ல பேச விரும்புவது Sandra. என்னம்மா ஆச்சு Sandra?
எரிச்சு பாருங்க, கோவம் வெறித்தனமா ஏறிச்சு. என்னடா ஐயோ விஜய் சேதுபதி அந்த அம்மா போனோன்னு அட்டூழியத்துக்கெல்லாம் வந்து வேற யாராவது கமலெல்லாம் இருந்தா போய் கடி கடி கடிச்சு வச்சிருப்பாரு, நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா, நீங்க என்னங்க எடுத்தோன்னே ரொம்ப இப்படி ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றீங்கன்னு பார்த்தா, அவரு சாண்ட்ராவை அந்த போர்ஷன் முடியிற வரைக்குமே மனுஷன் அப்படித்தான் இருந்தார். Sandra பார்த்தா மட்டும் இந்த பொட்டி பாம்பா அடங்கி போறாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. என்னன்னா, பிரஜினோ விஜய் சேதுபதியோ அப்போ சீரியல்ல வந்து ஒன்னா நடிச்சாங்களாம். அந்த ஒரு நட்பு இப்போ வரைக்கும் தொடருது. அதனாலதான் ஃப்ரெண்டோட பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றாருன்னு நான் சொல்லல, மக்கள் பேசிக்கிறாங்க ஐயா. ஏன்னா ஹிஸ்டரி வந்து யாராலையும் மறைக்க முடியாது. அதனால விஜய் சேதுபதி மண்டை மேல அந்த கொண்டை மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த சாண்ட்ராக்கும் முட்டு கொடுத்தாரப்பா. இப்போ Sandra வந்து பதில் சொல்லுது, என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஸ்டார்ட் பண்ண விஜய் சேதுபதி, சரிம்மா ஒவ்வொன்றா சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க எனக்கு உள்ள வந்து படுக்க முடியல, இவங்க எல்லாம் டிஸ்டர்ப் பண்றாங்க, எனக்கு பிரஜின் விட்டு போனதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, தலை வலிக்குது, ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால இவங்களும் வந்து உள்ள இருந்துட்டு சத்தம் போடுறாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க, அதனால ஏன் நம்ம எல்லாத்துக்கும் டிஸ்டர்பா இருக்க வேண்டாம்னு சொல்லித்தான் நான் வெளியே வந்து படுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ,
திடீர்னு வந்து அஹ், கனி சபரி, ஆஹ், கனியோட சிரிப்பு சத்தம்.
அதனால என்னால அவங்க உள்ள படுக்கவே முடியல, அதனாலதான் நான் வெளியே வந்து படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டாரு, ஏங்க இந்த லிவிங் ரூமு, பெட்ரூமு, கிச்சனு எல்லா சத்தத்தையும் மீறி உங்க ரூமுக்கு சத்தம் வருதா? அது இந்த எல்லாமே டோர் வந்து க்ளோஸ் தான் இருக்குது, அதையும் மீறி உங்களுக்கு சத்தம் வந்து கேட்டுச்சான்னா, ஆமா ஆமா கேட்டுச்சு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஆடு தலையாட்டுற மாதிரி ஆட்டுச்சு. சரிடா இந்த அம்மா ஒரு முடிவோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அப்செட் பண்ணிட்டாரு. சரி என்ன பண்ணி தொலைறது, நம்ம இந்த இடத்துல வந்து நியாயத்தை பேச முடியாது, ஏன்னா வந்து நம்ம சாண்ட்ராக் சொம்பு உக்ரம் நாய்க்கு வச்சு தூக்குவோம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி மறுபடியும் தொடர்றாரு. அவர் கேட்டார் பாருங்க கேள்வி, ஏமா உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, பிரச்சனை விட்டு போனது மன வருத்தம், அப்புறம் வந்து உங்களால உள்ள வந்து இருக்க முடியல, இவங்கெல்லாம் வந்து பேசுனதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்டென்ஷனா வந்து பாதிச்சது, வேற என்ன பண்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமா சார் அப்படிதான் சார் தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இன்டென்ஷனா பண்ணேன்னு சொன்னேன் சார்.
விஜய் சேதுபதி கேட்கிறாரு, ஏமா அவங்க எப்பவும் போல இருந்தாங்களா இல்ல வேணும்னே இன்டென்ஷனா வந்து உங்களை ஏதாவது பண்ணாங்களான்னு கேட்டதுக்கு, இல்லைங்க அவங்க எப்பவும் போலதான் பண்றாங்க, அது எனக்கு டிஸ்டர்பா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க எப்பவும் போல கிளீன் பண்ணாங்க, அவங்க எப்பவும் போல சமைச்சாங்க, அவங்க எப்பவும் போல மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வேலையெல்லாம் பாக்குற போது பேசுற போது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அது வந்து டிஸ்டர்பா தோணுச்சா? அப்போ நீங்க வந்து உங்களுக்கு வந்து அவங்க பண்றது எல்லாமே வந்து டிஸ்டர்பா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி இந்த மனுஷன் ஒரு கேள்விதான் வந்து கேட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
அவர்கள் பேக் பண்ணல என்ன தவறு இருக்கு எனக்கு புரியல.
மற்றபடி எல்லாம் வந்து சாண்ட்ராவை போட்டு கார்னர் பண்ணி கொஸ்டின் கேட்ட மாதிரி எனக்கு சத்தியமா தெரியல. சாண்ட்ராவை இப்படி கேட்டுக்கிற போத இந்த விஷயத்தை பத்தி வினோத் கிட்ட கேட்கறாங்க. என்ன வினோத், என்னாச்சு, எதனால வந்து இவங்க வந்து வெளியே போய் படுத்தாங்க, எதனால இப்படி பிரச்சனைகள் உருவாதுன்னு கேட்க ஆரம்பிச்சோடனே வினோத் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. வினோத் வந்து பேச ஆரம்பிக்கும் போது, இல்லைங்க இந்த மாதிரி நடந்துச்சு, இவங்க வந்து அடிக்கடி வெளியே போய் படுத்துறாங்க, நம்ம ஏதாவது போய் சொல்ல வந்தா நாங்கள் வேணும்னே வந்து இன்டென்ஷனாக வந்து அவங்கள வந்து தூங்க விடாம பண்றவங்க மாதிரி சொல்றாங்கன்னு சொன்னோடனே உடனே சாண்ட்ரா குறுக்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. குறுக்க பேச ஆரம்பிச்சோடனே உடனே விஜய் சேதுபதி வந்து தன்னோட வன்மத்தை, ஒட்டுமொத்த வன்மத்தையும் இந்த ஒரு வாரமா சேர்த்து வந்து வச்சிருந்த வன்மத்தை வினோத் மேல கக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, சாண்ட்ரா ஒன்றும் சிறுமா, ஏன்னா வினோத் வந்து பேசி முடிக்கட்டும், அவர் பேச முடியாம நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா என்னை வந்து சோலை பேச விட மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து உட்கார சொல்லிடுறாங்க, என்னை வந்து பேசவே விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இவர் வந்து சோல் உட்காந்து பேசுவாங்க, என்ன எச்சே கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பயங்கரமா பிளேம் பண்ணி வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாரு.
விஜய் சேதுபதி பேச விட மாட்டேங்கிறார், நீங்க தானே பேசிட்டு இருந்தீங்க.
ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்ஜேவும் வினோத் அவர்களும் உட்காந்து விஜய் சேதுபதி பேச விட மாட்டேங்கிறாரு, மதிக்க மாட்டேங்கிறாரு, நம்ம ஏதாவது பேச வந்தா உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடுறாரு, மரியாதையே கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி அந்த ஷோல வந்து பேசினாங்க. அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு என் மேல கோவம்லாம் இல்லைங்க, நீங்க போட்டியாளர் தான், அதனால நீங்களா அப்படித்தான் இருந்தாகணும். ஆனா வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு அது வேற மாதிரி இருக்குது, எனக்கும் வந்து பார்த்தா வெளியிருந்து பார்த்தா வேற மாதிரி தான் இருக்குது, என்ன பண்றது, இது ஒரு ஷோ ஆச்சே, அதனால எனக்கெல்லாம் உங்க மேல கோவம் இல்லை கோவம் இல்லைன்னு சொல்லிட்டு வினோத் மேலையும் எப்ஜே மேலையும் இருக்கிற ஒட்டுமொத்த வன்மத்தையும் குட்டி இறக்கிட்டான் இந்த விஜய் சேதுபதி. ஈகோ பிடிச்ச ஆளு இருந்தாலு. இதே கேள்வியை நறுக்கு நறுக்குன்னு சாண்ட்ரா பத்தி கேட்க வேண்டியதானே. ஏமா கனி மேலே தேவையில்லாத பழி போட்டையே, குழந்தைய வச்சு பாட்டு, என் குழந்தைய நினைச்சு பாட்டு பாடினேன், எங்க அம்மாவை வச்சு பாட்டு பாடுன்னு சொல்லி அத்தனை ஆட்டம் போட்டையே, இதெல்லாம் சரியா? யாருமே வந்து அவங்க ஒரு பாட்டு பாடுறதையும் வந்து நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு பேசுறீங்கன்னா உங்களுக்கு என்ன மனநிலை? நீங்க எல்லாம் வந்து எங்கிருந்து வந்தீங்கன்ட்டு நாக்கப்புடுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கணும்ல விஜய் சேதுபதி. அதையெல்லாம் கேட்காம வினோத்தை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிற அப்படி. அடுத்ததா கம்ருதீன் வந்து அவரோட பங்குக்கு அவர் சைடு இருக்கிற நியாயங்கள்லாம் சொன்னாரு. இந்த பிக் பாஸ் வீட்டுல வந்து நாங்க வந்து நாங்களாவே இருக்க முடியல, எங்களை யாரோ கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்குது, ஃப்ரீயாவே இருக்க முடியல, இவங்க வந்து ஓவரா ரூல்ஸ் போடுறாங்க, அதனால இந்த பிக் பாஸ் வீட்டுல எங்களால இந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்ருதீன் அவர்கள் வந்து சொல்றாரு.
எங்களாலவே எங்களால் இருக்க முடியல சார். நான் யாரோ ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது.
அப்புறம் தாங்க இன்னொரு முக்கியமான விஷயத்துல வந்து சாண்ட்ரா வந்து மாட்டுச்சு. என்னன்னா, இந்த நைட்ல கதை பேசுறத வந்து சாண்ட்ரா தான் தொடங்கி வச்சுதான். அதனால சாண்ட்ரா தான் வந்து நைட்டெல்லாம் நம்ம கதை பேசுவோம் அப்படின்னு சொன்னோன்னே மற்றவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க பகல்ல பேசலாம், பகல்ல தான் கொஞ்சம் டைம் கிடைக்கும், நைட்ல எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க, அந்த டைம்ல கதை பேசினா நல்லா இருக்காதுன்னு சொன்னோன்னே, இல்லைங்க நைட்டு தாங்க எல்லாருமே ஆக்டிவா இருப்பாங்க, அப்ப நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா தான் வந்து முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுச்சு.
கேட்க மாட்டாங்க.
அப்போ நைட்டு அவங்க நைட்டு அவங்க ஆக்டிவா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்போ அதை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, இவங்க கதை சொல்றதே வந்து நைட்டு தாங்க சொல்லலாம், பகலில் வந்து எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா தான் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்வதியோ இல்லை கம்ருதினோ வந்து சொல்றாங்க. ஆ கனி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற போது விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு, ஏமா நீங்கள் தான் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணீங்களா, அப்போது நீங்கள் வந்து நைட்டில் வந்து எல்லாரும் ஆக்டிவாக இருப்பாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், எல்லாருமே ஆக்டிவாக இருப்பாங்க சார், நைட்டில் தாங்க சார் அவங்க எல்லா வேலையும் பண்ணிட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு இருப்பாங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க Sandra. அப்போது அவங்க நைட்டில் தான் ஆக்டிவாக இருக்கிறாங்க, நைட்டில் தான் பேசுகிறாங்க, எல்லா வேலையும் நைட்டு தான் வந்து அவங்க ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து நைட்டில் அவங்க தூங்க சொல்கிறது என்ன எந்த நியாயம்? அப்போ நீங்களே வந்து நைட்டில் கதை பேசலாம்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்போ உங்கள் தேவைக்குன்னா நைட்டில் அவங்க இருக்க வச்சு உட்கார வச்சு கதை பேசலாம்னு சொல்லி சொல்கிறீங்க. இதே வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னா இல்லை நான் தூங்கணும், யாரும் பேசக்கூடாது, யாரும் சத்தம் போடக்கூடாது, யாரும் பொருளை வந்து நகர்த்தி இது பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை கேட்டிருப்பார் விஜய் சேதுபதி. கேட்டதெல்லாம் சாண்ட்ராக்கு லைட்டாக லைட்டாக நம்ம குண்டூஸ் லைட்டாக குத்துன மாதிரி இருந்தது இந்த ஒரு இடம் தான். மற்ற இடத்துல எல்லாம் வந்து Sandra வந்து விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கெல்லாம் வந்து ஷாக்காக இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு இடத்துல மட்டும் லைட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே வந்து அழுக ஆரம்பிச்சாங்க. உடனே விஜய் சேதுபதி இல்லாமல் அழுகாம எதுக்கு மேலே அழுதுட்டு இருக்கீங்க, இது சோமா, நீங்கள் அழுகிறதுனால எதுவும் நடக்க போகிறதில்ல, அதனால வேண்டாம், நீங்கள் வந்து விளையாடுறதுக்கு தான் வந்துருக்கீங்க, விளையாட்டுல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாரா விஜய் சேதுபதி. அடுத்ததா கனி சொன்ன ஒரு விஷயத்த இவரோட ஸ்டைலில் எடுத்து மாற்றி பேசி கனிக்கு அந்த கிரெடிட் கொடுக்கவே இல்லை. ஏன்னா அது கனி சொன்ன விஷயம். அது என்னன்னா வந்து ஏமா ஒன்பது மணிக்கு மேலே யாரும் பேசக்கூடாது, வேலை செய்யக்கூடாது, அவங்கவுங்க போய் தூங்கணும் அப்படின்னா எப்படிங்க இந்த ஷோ ஓடும், எப்படிங்க சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இதுக்காகவே நீங்களே ஏதோ பேசுவீங்க பண்ணுவீங்க, அதெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி மக்கள் காத்துட்டு இருப்பாங்க, அவங்களெல்லாம் எப்படி ஏமாத்துறதுமா இருக்காதா? அப்போ நான் எதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் போடணும்னு சொல்லி மக்கள் கேட்பாங்களே, அப்போ நீங்கள் ஏதாவது பண்ணணும்ல, ஏதாவது பேசணும்ல, எல்லாரையும் தூங்க சொன்னால் இது என்ன எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்பாரு. ஆனால் இது வந்து போன வாரம் கனி சொன்ன விஷயம். ஏங்க எல்லாரும் ஒன்பது மணிக்கு மேலே படுத்து தூங்கிட்டு ஷோவை யாருங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கனி வந்து கேட்பாங்க. அதை வந்து இந்த மனுஷன் நோட் பண்ணி வச்சுட்டு கனி நீங்கள் சொன்னது கரெக்டுன்னு கூட அப்ரிஷியேட் பண்ணவே கிடையாது. உடனே உடனே டாப்பிக்கே ஜம்ப் பண்ணிட்டாரு நம்ம விஜய் சேதுபதி. இதையெல்லாம் பேசிட்டு Sandra இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க, ரெண்டு மணி நேரமா நின்று இருக்க ஏதோ பேசுங்கன்னு சொன்னோன்னே Sandra பேசவே இல்லை,
போதுமானதை நான் முடிச்சுப்பேன். ரெண்டு மணி நேரமா நிக்கிறேன் நான்.
அப்படியே நின்றுட்டு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. உடனே சரி இதோ இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க முடிச்சுக்கலாம், இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க முடிச்சுக்கலாம்னா, இதே கடைசி ஒரு சின்ன கொஸ்டின் தான், இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கடா, இன்னைக்கு வந்து சப்ஜெக்ட் முடிஞ்சது நான் கிளம்புறேன்னு ஒரு டீச்சர் சொல்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்கிறாரு. சொல்லுமா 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 அப்படின்ட்டு. அவரோட டோனே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டோனு தான், ஹார்ஷ் டோன் எங்கேயுமே கிடையாது. ஹார்ஷ் டோன் வந்து இனிதான் ஆரம்பிக்கும் போது என்னன்னா வினோத்துக்கிட்ட இருந்து ஆரம்பிக்கும் போது என்னன்னா, சரி இப்போல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க போறேன், அது என்ன டாஸ்க்னா யார் வந்து யார் ஓவர் டேக் பண்றான்னு ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லி உடனே இந்த Sandra மேட்டரை முடிச்சுட்டு டாஸ்க்குள்ள குதிக்கிறாரு. வழக்கமா அந்த சனிக்கிழமை வந்து டாஸ்க்ல நடக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் வறுத்தெடுத்தல், பேசுதல், திட்டுதல், அப்புறம் வந்து ஆச்சரியக்குறி போடுதல், இதுதான் வந்து நடக்கும். ஆனா இந்த டைம் வந்து டாஸ்க் வைக்கிறாராம், யார் வந்து யார் ஓவர் டேக் பண்றாங்க. அப்புறம் எல்லாரும் கேட்ட போது இந்த டாஸ்க் பத்தி பேசும்போது சுபிக்ஷா வந்து வினோத் அவர்கள் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ முதல்ல இருந்ததை விட இப்போ பரவாயில்ல, வினோத் வந்து தலையா அந்த வீட்டை நல்லா பாத்துக்கிறாரு, நல்லா பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா வந்து சொல்லுச்சு. உடனே அடுத்து ஆதிரை கேட்கும்போது ஆதிரை வந்து தன்னோட மனசுல இருந்த வன்மத்தையெல்லாம் கக்கி வச்சிருச்சு. என்னன்னா
அவர் நார்மல் டோன்ல இல்ல, எனக்கு அது நார்மல் டோனா ஃபீல் ஆகல சார்.
வீட்டுக்குள்ள வந்து ட்ரிம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயத்த வந்து இவங்க வந்து இல்லை சார் ஒரு மாதிரி பேசுறாரு சார், வேணும்னே பழி போடுறாரு சார், இப்படி பண்றாரு சார், அப்படி பண்றாரு சார்ன்னு சொல்லிட்டு யாருப்பா நல்லா வந்து விளையாடுறாங்க, இந்த கேப்டன்ஷிப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சார் எத்தனையோ நல்ல விஷயங்கள் பண்ணாரு, நல்லா கேமை வந்து விளையாடினாரு. அதையெல்லாம் சொல்லாம உடனே தன்னை இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம வினோத் மேல இருக்கிற ஒட்டுமொத்த வன்மத்தை கக்கிருச்சு இந்த ஆதிரை. இந்த விஷயத்த விஜய் சேதுபதி வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா வினோத்தை நிக்க வச்சுட்டு சம்பந்தம் இல்லைன்னு கேட்கிறாரு. ஏங்க அவர் என்ன சொ அவங்க ஆதிரை வந்து என்ன சொன்னாங்க உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? நான் சொல்லவா நான் சொல்லவான்னு கேட்டேன். சார் நீங்க சொல்றீங்களா கேட்டேன். ஓ அப்ப நான் சொல்லணுமா அப்படின்னு இந்த மனுஷன் பைத்தியக்கார மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாருங்க.
ம் சொல்லுங்க.
நான் சொல்லணுமா அப்படின்னா?
விஜய் சேதுபதி என்ன நீங்க என்ன ஹோஸ்ட் பண்றீங்க, அவங்க என்ன நடந்துட்டு இருக்குது, அதுக்கு நீங்க எப்படி கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், அவங்க ஒரு பதில் சொன்னாங்கன்னா அதுக்கு எப்படி நீங்க ரியாக்ட் பண்ணணும் கூட தெரியாம இந்த ஷோ ஹோஸ்ட் பண்ண எப்படி விஜய் சேதுபதி? நீங்களே என்ன பண்றீங்க, வினோத்தை பார்த்து கேள்வி கேட்குறீங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுதான்னு கேட்குறீங்க, தெரியலன்னா நான் சொல்லவான்னு கேட்குறீங்க, சொல்லுங்கன்னா ஓ நான் சொல்லணுமா அப்படின்னு கேட்குறீங்க. சத்தியமா முடியல விஜய் சேதுபதி. நீங்க இன்னும் பயிற்சி எடுக்கணும். அடுத்த பிக் பாஸ் சீசன் டென்னுக்கு தயவு செஞ்சு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. தயவு செஞ்சு ஹோஸ்ட் பண்ற ஸ்டைலையும் இந்த ஹோஸ்ட் பண்ற பாயிண்ட்ஸையும் கொஞ்சம் கிளாரிட்டியை வந்து கேளுங்க விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி இப்படி முட்டு கொடுத்ததை பார்க்கும்போது ஏண்டா தேவையில்லாம ஒரு குழந்தைய வச்சு ஒரு அம்மா பழி போட்டுச்சு, அதை கேட்க வக்கில்ல, இந்த மசருக்கு இந்த ஆதிரை கட் பண்ணி போட்ட மசருக்கு நியாயம் கேட்டு இந்த மனுஷன் போராடிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி மேல நம்மளுக்கு மிகப்பெரிய ஆத்திரமும் கோவம் தான் வந்துச்சு. அடுத்ததா அப்படியே கனி பக்கம் போயிட்டாரு நம்ம விஜய் சேதுபதி. என்னன்னா வினோத்தை பார்த்தா எரிஞ்சு விழுகிறாரு, கனியை பார்த்தா எரிஞ்சு விழுகிறாரு, திவ்யாவை பார்த்தா எரிஞ்சு விழுகிறாரு. எப்ஜேவை ஏதாவது பண்ணி வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணாரு, அது வெளியே போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ இந்த நாலு பேர்த்த பார்த்தா எரிஞ்செரிஞ்சு விழுகிற மனுஷன் சாண்ட்ராவை பார்த்தா மட்டும் அப்படியே மனுஷன் ஆப்பாயிராருங்க. இந்த விஷயம் தான் தெரியல. சாண்ட்ரா விட்டு வந்து அப்படியே ஸ்லோவா ஆரம்பிச்சாரு. என்னம்மா என்ன தங்கம் என்ன செல்லாச்சு என்ன சொல்லுமா, அப்படி பண்ணாதீங்கம்மா, வெளியே போய் படுக்காதீங்கம்மா, இங்க வந்து படுங்கம்மா, இதெல்லாம் சரியில்லைம்மா, ரூம்மேட்ஸ் அப்படி தாம்மா இருப்பாங்க, அதனால நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா, இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது ப்ளீஸ்மாங்கிற மாதிரி பேசின மனுஷன் உடனே கானா வினோத்துக்கு போனா ஃபயர் ஆகுறாரு. சொல்லுங்க வினோத், புரியலையா, நான் சொல்லணுமா அப்படின்ட்டு. தி திவ்யாட்டு பேசும்போதும் இல்லைங்க நீங்க உங்களுக்கு தலை வலிச்சதா இல்லையா, அதை எப்ப சொல்லுங்க, உங்களை பத்தி அப்படி சொன்னாங்களா இல்லையா, நீங்க ஏதாவது பேசுனீங்களா, சாண்ட்ரா வந்து அப்படி சொன்னாங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி தலைவலிக்குது, அவன் மாத்திரை போடல, மாத்திரை போடாதனால தலைவலி இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி எவ்வளோ ட்ராமா கிரியேட் பண்ணது இந்த சாண்ட்ரா. ஆனா அதை போய் திவ்யா மேல இருக்கிற வன்மத்தை எல்லாத்திட்டையும் ஸ்ப்ரெட் பண்ணி திவ்யா மேல ஒரு தப்பான கோணத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி சாண்ட்ரா முடிவு பண்ணிச்சு, அதைத்தான் வந்து செயல்படுத்துச்சு. ஆனா இந்த ஸ்டேஜில் இத்தனை பேர்த்திட்ட கேட்கும்போது இல்ல அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே, நான் யார்ட்டையும் சொல்லலையே, நான் வந்து விக்கல் விக்ரம் கிட்ட சொல்லி அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த விஜய் சேதுபதி குறும்படம் போடலாமா அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா சார் நான் சொன்னேன் சார், அது வந்து நானா வந்து சொல்லிட்டேன் சார், அவங்க மாத்திரை போடாம இருந்தாங்க சார், மாத்திரை போட்டிருந்தா தலைவலிக்குன்னு கன்ஃபார்ம் சார், மாத்திரை போடலின்னா தலைவலி இல்லைன்னு தானே சார் கன்ஃபார்ம், அதனாலதான் சார் அப்படி சொன்னேன் சார் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்குச்சு.
அவங்களுக்கு தலை வலிக்கலைன்றது நான் சொன்னது தான் சார்.
ஆனா நான் இப்படி சொல்ல அப்படி சொல்ல இப்படி இருக்குமான்னு தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி திரிச்சு பேசுச்சு. அதுக்கும் விஜய் சேதுபதி பெருசா ரியாக்ஷன் இல்லை. அப்ப நீ என்ன வேணா பண்ணிங்கம்மா, நான் உனக்கு I will always support for you அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல தான் வந்து விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி வந்து நிக்கிறாரு. இப்போ வந்து கனிகிட்ட போய் நிக்கிறாரு. கனிகிட்ட இந்த ஆதிரை சம்பந்தமான கேள்வி கேட்கும்போது கனி வந்து சொல்றாங்க, இல்ல சார் இவங்க வந்து குத்தி காட்டி பேசிட்டு இருந்தாங்க, நீங்க குத்தி காட்டிலாம் பேச வேண்டாம், ஏதாவது ஓப்பனா ஸ்ட்ரைட்டா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சார் நான் சொன்னேன். அவங்க வந்து தேவையில்லாத விஷயங்கள் பேசுறாங்க சார், அப்படி இருக்க வேண்டாம் தான் சார் சொன்னேன்னு சொன்னேன். ஆதிரை வந்து அதுக்கு பதில் சொல்றாங்க. ஆதிரை வந்து சார் அப்படி சொல்ல சார், இவங்க வேணுன்னே பண்றாங்க சார், இவங்க டீம் போட்டுக்கிட்டு பேசுறாங்க சார் அப்படி இப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து சொல்லுச்சு. உடனே விஜய் சேதுபதி ட்ரிகர் ஆயிட்டாரு. ட்ரிகர் ஆயிட்டு, ஏமா கனி என்னம்மா உங்களுக்கு புரியலையா, அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு உங்களுக்கு புரியலையா, அப்பவும் புரியல இப்பவும் புரியல, உங்களுக்கு எப்பவுமே புரியாதுமா, உட்காருமா அப்படிங்கிற மாதிரி சுத்தமா பொ பொத்து பொதுவா பேசி உட்கார வச்சிட்டாருங்க இந்த மனுஷன்.
நீங்க அப்ப அப்பதான் புரியலன்னா இப்பயாவது புரிஞ்சிருக்கணும். இப்பயும் புரியலையா?
இந்த சான்றாவன் அட்டூழியத்தை கேட்க நாதி இல்லாத இந்த ஆளு கனியை போட்டு ஓவரா ரோஸ்ட் பண்றாரு. எதுக்குன்னு தெரியல. இங்கதான் வாய்ஸ் ரைஸ் ஆகுது. அடுத்ததா இந்த பார்வதி கிட்ட போய் நிக்கிறாரு விஜய் சேதுபதி. பார்வதியை பார்த்து கேட்கிறாரு, என்னம்மா சொல்லுமா அந்த வாரம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தலைமை பண்பு, இந்த ஹவுஸ்மேட்ஸ் இந்த ஒரு வாரம் இப்படி போச்சுன்னு கேட்கும்போது, சார் இல்ல சார், இந்த சாண்ட்ரா கிட்ட சொல்ற வேலையெல்லாம் வந்து அவர் எங்கிட்ட வந்து சொல்றாரு சார். சாண்ட்ராட்ட போய் சமைக்கலைன்னா திருப்பி எங்கிட்ட வந்து சொல்றாரு சார். சாண்ட்ராட்ட போய் கிளீன் பண்ணுன்னு சொல்லி அந்த அம்மா செய்யலைன்னா உடனே எங்கிட்ட வந்து சொல்றாரு சார் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து புலம்புச்சு. உடனே வந்து சரிம்மா செய்யறதுல என்னம்மா தப்புன்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்க, இல்ல சார் உடனே செய்ய சொல்றாங்க சார் அப்படின்னு சொல்லிச்சு. ஏமா உடனே செஞ்சா என்னம்மா தப்பு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அது பார்வதி மனசுல ஓடுது, ஏண்டா நீங்களாம் வந்து சொல்லுவீங்க உடனே வந்து நான் செய்யணுமா உடனே நொட்டணுமா அப்படிங்கிற ஒரு மைண்ட்ஸ் மைண்ட்ல வந்து அவங்க ஓடிட்டு இருக்குது.
சார், அவரை சொன்ன உடனே நான் வந்து பண்ணல தான் சார்.
அப்போ இந்த பார்வதிக்கு வந்து எவ்வளோ பெரிய ஈகோ இருக்கும், நீ சொல்லி நான் செய்யணுமா, நீ சொன்ன உடனே செய்ய முடியாது, நான் எனக்கு எப்போ தோணுதோ அப்பதான் போய் செய்வேன் அப்படிங்கிற மென்டாலிட்டியில வந்து பார்வதி வந்து ரியாக்ட் பண்ணுச்சு. இப்படி ஒண்ணுமே உப்பு சப்பு இல்லாத ஒரு வாரமா வந்து முடிச்சு விட்டாரு விஜய் சேதுபதி. ஏன்னா எத்தனையோ கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்து போன வாரம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அதெல்லாம் பாயிண்ட் எல்லாம் நோட் படி நோட் பண்ணி பேசாம இந்த என்ன சொல் உண்மையாவே வந்து எத்தனை தடவை சொன்னாலும் எனக்கு மனசார மாட்டேங்குது. ஏன்னா அந்த சாண்ட்ரா வந்த சாண்ட்ரா வந்து இந்த கனி மேல போட்ட பழிகள்லாம் வந்து அக்கிரமத்தின் உச்சமா. அப்படி இருக்கிறபோது அதையெல்லாம் வந்து விஜய் சேதுபதி ஹைலைட் பண்ணி இந்த ஷோல பேசவே கிடையாது. அதனால worst show of the Bigg Boss season நைன்னா இது இந்த வாரம் நடந்த சனிக்கிழமை நடந்த ஷோ தான். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலியான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ புதுசாக வந்தவங்கெல்லாம் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.